Welcome to Sarhoon's View. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கும் விடயம் என்னவென்றால், காலநிலையானது விவசாயிகளுக்கு பாதகமாக காணப்படுகின்றது. வெள்ளம் நெற்செய்கையினை அதிகமாக பாதிக்கின்றதை நாம் காணுகின்றோம். இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலையில் அநேகமான பயிர்ச்செய்கையானது அழிவினை எதிர்கொண்டுள்ளது. உண்மையில் இது தற்போதைய விலைவாசி ஏனைய பயிர்ச்செய்கை செலவாகும் செலவினத்தினை ஈடுகட்டுவதற்காக விவசாயிகளால் உண்மையால் முடியாது. அது நட்டத்தினை ஏற்படுத்தும். ஆனால் அதை என்ன செய்யலாம்னு சொன்னால், அது அந்த நடத்தின அளவை குறைக்கிறதுக்கான சில ஏற்பாடுகளை அரசாங்கம் செஞ்சிருக்கு. அது தொடர்பாக நமது விவசாயிகளுக்கு அநேகமாக தெரியல. விவசாயிகள் அதை தெரிஞ்சு வச்சுக்கல. சில விவசாயிகள் தெரிஞ்சிருந்தாலும் அதுக்கான எப்படியான முயற்சிகளை மேற்கொள்ளலாம் அல்லது அதை எப்படி செய்யலாம்ங்கிற சம்பந்தமாக தெளிவில்லாமல் இருக்காங்க. எனவே அது தொடர்பான ஒரு தெளிவினை ஏற்படுத்துறதுக்காக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு அளிக்கின்றேன். பாருங்க, வீடியோக்குள்ளே போகலாம். சேதம் ஒன்று நடக்கக்குள்ள முதலாவது என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு விவசாயி அந்த சேதம் ஏற்பட்டுன்னு சொல்றதை அறிவிக்கிறதுக்காக வேண்டி கமநல சேவைகள் நிலையத்தில், அதாவது அங்கே இருக்கிற அக்ரேரியன் சேவை சென்டர்ஸுக்கு போய் அது சம்பந்தமான ஒரு அறிக்கை, அதாவது எனக்கு சேதம் நடந்துட்டுங்கிற சம்பந்தமாக அவங்களுக்கு செல்லணும். அதுக்கு ஒரு காலக்கெடு ஒன்று அரசாங்கம் பேசியிருக்கு. அது என்ன சொன்னால் 7 நாள். 7 நாளைக்குள்ளே, அதாவது சேதம் நடந்து 7 நாளைக்குள்ளே அவரோட கடமை என்னன்னு சொன்னால் அதை போய் அறிவிக்கிறது அவரோட கடமை. அங்கே போன உடனே என்னன்னு சொன்னால் முதலாவது என்ன செய்வாங்கன்னு சொன்னால், agrarian சர்வீஸ் சென்டர்ஸில் ஒரு பெரிய காப்புறுதி சபைக்கான ஒரு பெரிய லொக் புக் ஒன்று இருக்கும். அந்த லொக் புக்கில் உங்களோட விவரங்கள், விவசாயியோட பேர், அது எத்தனை ஏக்கர், எவ்வளோ சேதம் செய்யப்பட்டது, மொத்தம் எல்லா விடயங்களையும் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உங்களோட பதிஞ்சு எடுத்து போட்டு உங்களோட கையொப்பத்தையும் வாங்கி எடுப்பாங்க. வாங்கி எடுத்ததுக்கு பிறகு என்ன நடக்கும்னு சொன்னால், வாங்கி எடுத்ததுக்கு பிறகு ஒரு பச்சை கலரில் ஒரு க்ரீன் கலர் ஃபோம் ஒன்று உங்களோட இன்சூரன்ஸ் போர்டால் இஷ்யூ பண்ண ஒரு சீரியல் நம்பர் கொண்ட ஒரு பச்சை ஃபோம் ஒன்று உங்களுக்கு தருவாங்க. அந்த விண்ணப்ப படிவத்தில் நீங்கள் உங்களோட விஷயங்களை, முதல் பக்கத்தில் இருக்கிற உங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் பூரணப்படுத்தி கமக்காரர்கள் அமைப்பு இருக்கும். உங்களோட உரிய விவசாயிக்கான கமக்கார அமைப்பு, அந்த அமைப்பு உறுதிப்படுத்தி அதை திரும்ப கொண்டு வந்து கமநல சேவைகள் மத்திய நிலையிலே கொடுக்க வேண்டியது விவசாயிகள் கடமையாக இருக்கும். இப்போ இது எல்லாம் நடக்க வேண்டியது எப்படின்னு சொன்னால் 7 நாள், அந்த காலக்கெடு 7 நாள். இந்த 7 நாளைக்கு பிறகு மற்றொரு 7 நாளைக்கான காலக்கெடு ஒன்று இருக்கும். என்னன்னு சொன்னால், அது சேதத்தினை உறுதிப்படுத்தின ஒரு திகதியினை கமநல சேவைகள் மத்திய நிலைய உத்தியோகத்தர்கள், காப்புறுதி சபையில் உத்தியோகத்தர்களும் அதை செய்ய வேண்டியது அவர்களோட கடமையாக இருக்கும். அதாவது மொத்தம் 14 நாளைக்குள்ள இந்த 2 விஷயம் நடந்திருக்கணும். அதாவது சேதத்தை அறிவிக்கிற விஷயம் நடந்திருக்கணும், சேதத்தை உறுதிப்படுத்துகிற விஷயமும் நடந்திருக்கணும். இப்போ சேதத்தை உறுதிப்படுத்தி சேத மதிப்பீடு என்ன செய்ய முடியும்னா, அந்த உரிய கமநல காப்புறுதி சபையில் உத்தியோகத்தர்கள் சேதத்தை மதிப்பிட்டு அதுக்கேற்ற மதிப்பீடை அதில் போட்டு அந்த அப்ளிகேஷனில் போட்டு அதை உறுதிப்படுத்தி உரிய கமநல காப்புறுதி சபைக்கு அதை அனுப்புவார். இப்போ இது ஒரு சாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயம். இதில் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு சேதம் ஒன்று நடந்துட்டு உங்களுக்கு சேதத்தை அறிவிக்கையில் அதுக்குரிய சேத மதிப்பீடு எல்லாம் நடக்குதுன்னு சொன்னால், உங்களுக்கு நீங்கள் ஒரு உரமானியம் பெற்ற ஒரு விவசாயியாக காணப்பட்ட சொன்னால் உங்களுக்கான தொகை முழுதான காப்புறுதி தொகை எவ்வளோன்னு சொன்னால் ரூபாய் 40,000 மட்டும்தான். 40,000, அதாவது சேதம் மொத்தமாக சேதம் நடந்து உங்களோட அழிவு மொத்தமான அழிவு நடந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு அவங்களுக்கு கிடைக்கிற தொகை 40,000. இது என்ன காரணம் சொன்னால், அரசாங்கமே காப்புறுதி சபையில் உங்களுக்கு இலவசமான ஒரு காப்புறுதியை தரதால வழங்குறதால இந்த சேவை இருக்குது. ஒரு 40,000 ரூபா காசுக்கு நீங்கள் உரித்துடையதாக இருப்பீங்க. ஆனால் அதுவும் 40,000 மொத்தமாக உங்களுக்கு கிடைக்கும் சொன்னால் கிடைக்காது. அதுக்கு 3 மதிப்பீடுகள் வச்சுக்கிறாங்க. சேத மதிப்பீடுகள் மூணு கட்டத்தில் இருக்கும். மூணாம் கட்டம் என்று சொல்வது என்ன சொன்னால், அறுவடைக்கு தயாராக உள்ள ஒரு வயல் நிலமானது, அறுவடைக்கு தயாராக இருக்கிற ஒரு வயல் நிலமானது முற்று முழுதாக சேதமடைஞ்சு கைவிடப்பட்ட மட்டும் அந்த 40,000 கிட்ட அண்மித்த தொகை ஒன்று கிடைக்கும். அப்போ அது கீழே கீழே வரக்குள்ள என்ன நினைச்சுன்னா அந்த தொகை குறையும். இதைத்தான் என்ன நினைச்சுன்னா ஓவராலாக மீடியாக்களில் செல்லக்கூடிய சொல்லுவாங்க, ஏக்கருக்கு 40,000ங்கிற விஷயம் இதைத்தான் சொல்லுது. உண்மையாக ஏக்கருக்கு 40,000 சொல்கிற விஷயம் எல்லாருக்கும் 40,000 கிடைக்குங்கிறது இல்லை, அது ஒவ்வொரு படித்தரங்களை கொண்டுதான் இருக்கும். இப்போ இதில் நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ இந்த 40,000 சொல்கிற விஷயம் இப்போ இருக்கிற காலத்துக்கு விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கான செலவீட்டு தொகையானது மிக அதிகமாக இருக்கிறதால அந்த 40,000 சொல்கிற விஷயம் ஒரு சின்ன ஒரு போர்ஷன் இல்லாட்டி சின்ன ஒரு பர்சன்டேஜ் எல்லாம் இருக்கும். அப்போ அந்த பர்சன்டேஜை கூட்டுறோன்னு சொன்னால், இல்லாட்டி அந்த பர்சன்டேஜை நாம் மேலே இன்னும் கூட்டணும், இல்லாட்டி இது செய்யணும்னு சொன்னால் என்ன செய்யணும்னு சொன்னால், அடிஷனலான மேலதிக காப்புறுதியானது நாம் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. மேலதிகமான காப்புறுதின்னு சொல்லி ஒரு விஷயத்தையும் காப்புறுதி சபையானது, அதாவது கமநல அபிவிருத்தி கமநல சேவைகள் காப்புறுதி சபையானது உங்களுக்கு வழங்குது. இது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாதுன்னு சொல்லி, ஆனால் இது சம்பந்தமான விளக்கமானது நம்மளோட பகுதியில் இருக்கிற கரையோரங்களில் இருக்கிற விவசாயிகளுக்கு அவ்வளோ போதாமையாக இருக்கிறதால அவங்க அது சம்பந்தமாக அவ்வளோ பெருசாக அக்கறை எடுத்துக்கொள்றது. இப்போ நான் சொன்ன அந்த 40,000 மட்டும் சொல்றது உங்களுக்கு இலவச காப்புறுதிகளை வந்தாலும் 40,000க்கு மேற்பட்டது 1 லட்சம் வரைக்கும் தொகை பெறுறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதுன்னு நினச்சிங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு நீங்கள் 6,400 ரூபா காசு நீங்கள் ஒரு போகத்துக்கான 6,400 ரூபா காசு ஒரு ஏக்கருக்கு நீங்கள் கட்டினீங்கன்னு சொன்னால் உங்களோட சேத மதிப்பீடு வந்து 1 லட்சம் வரைக்குமாக மதிப்பிடப்படும். ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் வரைக்குமாக மதிப்பிடப்படும். ஆனால் அதில் இருக்கிறது நான் முந்தி சொன்ன மாதிரி நீங்கள் அந்த காப்புறுதியானது 6,400 கட்டின காப்புறுதி 1 லட்சம் வரைக்கும் இருந்துச்சுன்னா சரி, அவங்களுக்கு 1 லட்சம் கிடைக்காது. ஆனால் அந்த தொகையானது ஒரு குறிப்பிட்ட அளவு கணிசமான தொகையாக காணப்படும். இது 3 தரங்கள் இருக்கிறதால, 3 படித்தரங்கள் இருக்கிறதால நான் முந்தி சொன்ன மாதிரி 3 படித்தரங்களில் காணப்படும்.
இப்போ மூணு படித்தரம் சொல்கிறது என்ன சொன்னால், பயிர் நிலையிலே, அடுத்தது காய் பருவம் இல்லாட்டி பூக்கும் பருவம், அது அடுத்தது அறுவடைக்கு தயாரான நிலை. இந்த மூணு நிலைகளையும் வச்சு தான் அதை மதிப்பிடுவாங்க. அதாவது அறுவடைக்கு தயாராக இருக்கிற ஒரு வயல் நிலம் அது முற்றாக அழிகின்ற போது அதுக்கு 1 லட்சத்துக்கு அண்மித்த தொகை, நான் 1 லட்சம் கிடைக்காது, 1 லட்சத்துக்கு கிட்ட தொகை கிடைக்கும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா மேலதிக காப்புறுதியான செய்யணும். இப்படி செய்யக்குள்ள என்ன நடக்கும்னு சொன்னால், ஒரு அழிவு நடந்தாலும், ஒரு அழிவு திடீர் ஒரு அழிவு ஒன்று நடந்தாலும், வெள்ளம், வறட்சி, யானை அழிவு போன்ற அழிவுகள் நடந்தாலும் ஓரளவுக்கு உங்களோட செலவுகள் ஓரளவுக்கு நட்டத்தினை அளவை குறைக்கக்கூடியதாக இருக்கும். இதை நீங்கள் கட்டாயம் எல்லாரும் கவனத்தில் கொள்ளணும். இதை செய்கிறதால உங்களுக்கு நன்மையை தவிர மற்றபடிக்கு அந்த 6400 ரூபா காசுன்னு சொல்கிறது, ஏக்கருக்கு 6400 ரூபா காசுன்னு சொல்கிற விஷயம் இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலையில் இல்லாட்டி தற்போது இருக்கிற செலவு சூழ்நிலையில் ஒரு பெரிய தொகை இல்லை. நீங்கள் அதை என்ன செய்யலாம்னு சொன்னால் கட்டாயம் செய்கிறதால உங்களுக்கு நன்மையை தவிர, அதுவும் மகாபோகம் போன்ற போகங்கள், அதாவது மாரி காலங்களில் நீங்கள் பயிற்சி செய்யக்குள்ள அது கட்டாயம் உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். எனவே இதை நீங்கள் கட்டாயம் செய்கிறதுக்கு முயற்சிக்கும். இது என்ன எங்கெங்கே நடக்கும்னு சொன்னால், அந்தந்த கமநல சேவைகள் மத்திய நிலையத்தில் காப்புறுதி கண்டு சொல்லி இருக்கிற ஒரு உத்தியோகத்தர் இருப்பார், அவர் மூலமாக செய்யலாம். அப்படி இல்லாட்டி காப்புறுதி சபைகளில் அந்தந்த பிராந்திய காரியாலயங்களில் இல்லாட்டி அங்கே இருக்கிற ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் மாதிரி அணுகி இதை கட்டாயம் செய்யலாம். இப்போ காப்புறுதி செய்கிறதுக்காக ஒரு கால இடைவெளி ஒன்று வச்சுருக்காங்க. அந்த காலம் எப்போன்னு சொன்னால், உரிய பயிற்சிக்கு ஆரம்பிக்கிற ஆரம்ப கூட்டத்தின் போது எடுக்கிற முடிவு, விதைப்பு தேதியிலிருந்து விதைப்பு ஆரம்ப தேதியிலிருந்து விதைப்பு முடிவு தேதிக்கு உட்பட்ட காலப்பகுதி தான் இன்சூரன்ஸுக்கான, அதாவது காப்புறுதிக்கான காலப்பகுதியாகவும் இருக்குது. அந்த காலப்பகுதியில் நீங்கள் அந்த 6400 ரூபாய்க்கு ஒரு இன்சூரன்ஸை செய்யக்குள்ள, காப்புறுதியை செய்யக்குள்ள அவங்களுக்கு இந்த நன்மைகள் கிடைக்கும். இப்போ தற்போது என்ன, இப்போ இன்றைக்கு நேற்று எல்லாம் நடந்த ஒரு வெள்ளத்தில் உங்களோட சேதம் முற்றா உங்களோட பயிர் அழிஞ்சிருக்கும்னு சொன்னால், உங்களுக்கு நீங்கள் ஒரு உரமானியத்தை பெற்ற ஒரு ஆளுன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு 40,000த்துக்கான 40,000த்துக்கு உட்பட்ட ஒரு தொகைக்கு அழிவுக்கான தொகை ஒன்றுக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் இதே விஷயத்தை நீங்கள் 6400 ரூபா ஒரு காசை கட்டி நீங்கள் அதை காப்புறுதி செஞ்சிருப்பீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது கிட்டத்தட்ட 1 லட்சத்தை அண்மித்த தொகை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ இது அறுவடைக்கு தயாரான ஒரு நிலைங்கிறதால உங்களுக்கு கூடுதலான ஒரு இழப்பீடை அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அது இருந்திருக்கும். எனவே இனிவார காலங்களில் உங்களோட நட்டத்தை குறைக்கிறதுக்காக வேண்டி நீங்கள் இந்த இப்படியான முன்னேற்பாடுகளை செய்கிறது உங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். இதை கட்டாயம் நீங்கள் செய்யணும். நீங்கள் இது தொடர்பாக மேலதிகமாக எதுவும் தேவைன்னு சொன்னால் இதை கொமெண்டில் நீங்கள் கேட்டுக்கோங்க. நான் அது தொடர்பாக மேலதிக விளக்கங்களை தரதுக்கும் தயாராக இருக்கேன். இனி வார நாட்களில் இதுக்கு முன்னேற்பாடுகளாக இந்த ஒரு ஆயத்தத்தினை நீங்கள் செய்கிறதன் மூலம் உங்களது நட்டத்தினை குறைப்பதோடு உங்கள் பயிர்களையும் பாதுகாத்துக் கொள்ளலாம். இன்றைய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இது போன்று மேலும் வீடியோக்களை இனி வரும் நாட்களை எதிர்பாருங்கள். தொடர்ச்சியாக Sarhoon's Viewவுடன் இணைந்திருங்கள். நாம் மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். இன்னொரு புதிய தகவலுடன் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.